மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 36, யாஸீன், ஆயத்து 40 முதல் 83 வரை. சூரியன் சந்திரனை பிடிக்க முடியாது, இரவு பகலை முந்த முடியாது. இவ்வாறே எல்லாம் வட்டவரைக்குள் நீந்திச் செல்கின்றன. இன்னும் அவர்களுக்கு ஓர் அத்தாட்சி. நாம் நிச்சயமாக அவர்களுடைய சந்ததிகளை நிரப்பப்பட்ட கப்பலில் ஏற்றிச் செல்வதில் உள்ளது. இன்னும் அவர்கள் ஏறிச் செல்வதற்காக அதை போன்று நாம் அவர்களுக்காக படைத்திருக்கின்றோம். அன்றியும் நாம் நாடினால் அவர்களை மூழ்கடித்து விடுவோம். அப்பொழுது அவர்களை காப்பாற்றுவோர் எவரும் இருக்க மாட்டார். மேலும் அவர்கள் விடுவிக்கப்படவும் மாட்டார்கள். நம்முடைய கருணையினால் சிறிது காலம் அவர்கள் சுகிப்பதற்காக. இன்னும் நீங்கள் அருள் செய்யப்படும் பொருட்டு உங்களுக்கு முன் இருப்பதையும் உங்களுக்கு பின் இருப்பதையும் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டாலும், அவர்களுடைய இறைவனின் அத்தாட்சிகளில் எந்த ஓர் அத்தாட்சி அவர்களிடம் வந்தாலும் அதனை அவர்கள் புறக்கணிக்காமல் இருப்பதில்லை. அல்லாஹ் உங்களுக்கு அளித்திருப்பவற்றிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், அல்லாஹ் நாடியிருந்தால் எவருக்கு அவன் உணவளித்திருப்பானோ அவர்களுக்கு நாம் உணவளிப்போமா? நீங்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கின்றீர்கள் என்று நிராகரிப்பவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை பார்த்து கூறுகிறார்கள். இன்னும் அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் அந்த வாக்குறுதி எப்பொழுது வந்து சேரும் என்று. அவர்கள் ஒரே ஒரு பேரொளிக்காகத்தான் காத்து கொண்டிருப்பதைத் தவிர வேறில்லை. அவர்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கும் நிலையிலேயே அது அவர்களை பிடித்துக் கொள்ளும். அப்போது அவர்கள் வாரிசுகளை குறிப்பிடவும் சக்தி பெற மாட்டார்கள். தம் குடும்பத்தாரிடம் மீளவும் மாட்டார்கள். மேலும் சூர் ஊதப்பட்டவுடன் உடனே அவர்கள் சமாதிகளிலிருந்து வெளிப்பட்டு தங்கள் இறைவனிடம் விரைவார்கள். எங்களுடைய துக்கமே, எங்கள் தூங்கும் இடங்களிலிருந்து எங்களை எழுப்பியவர் யார் என்று அவர்கள் கேட்பார்கள்.
அருளாளன் வாக்களித்ததும் தூதர்கள் உண்மை என கூறியதும் இதுதான். ஒரே ஒரு பேரொளி தவிர இருக்காது. உடன் அவர்கள் யாவரும் நம்முன் கொண்டு வரப்படுவார்கள். அன்றியும் அந்நாளில் எவருக்கும் அநியாயம் என்பது இல்லை. இன்னும் நீங்கள் செய்ததற்கே அன்றி கூலி கொடுக்கப்பட மாட்டீர்கள். அந்நாளில் நிச்சயமாக சொர்க்கவாசிகள் வாழ்வில் மகிழ்ச்சியுடன் இருப்பார்கள். அவர்களும் அவர்களுடைய துணைகளும் நிழல்களில் கட்டில்களின் மீது சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். அங்கே அவர்களுக்கு கனி வகைகள் உண்டு. இன்னும் அவர்களுக்கு அவர்கள் வேண்டுவது கிடைக்கும். சாந்தம் நிலைப்பதாக என்று நிகரற்ற அன்புடையோனாகிய இறைவனிடமிருந்த சொல் உண்டு. அன்றியும் குற்றவாளிகளே, இன்று நீங்கள் பிரிந்து நில்லுங்கள். ஆதமுடைய மக்களே, நீங்கள் ஷைத்தானை அழைக்காதீர்கள். நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான பகைவன் என்று நான் உங்களிடம் உறுதிமொழி வாங்கவில்லையா? என்னையே நீங்கள் அழைக்க வேண்டும். இதுதான் நேர் வழி. அவ்வாறிருந்தும் நிச்சயமாக அவன் உங்களில் பெரும்பான்மையினரை வழிகெடுத்து விட்டான். இதை நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? இதுதான் உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட நரகம். நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததனால் இன்று இதனுள் நுழையுங்கள். அந்நாளில் நாம் அவர்களின் வாய்களின் மீது முத்திரையிட்டு விடுவோம். அன்றியும் அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருந்தது பற்றி அவர்களுடைய கைகள் நம்மிடம் பேசும், அவர்களுடைய கால்களும் சாட்சி சொல்லும். நாம் நாடியிருந்தால் நாம் அவர்களுடைய கண்களை போக்கியிருப்போம். அப்பொழுது வழி தேடி ஓடினால் அவர்கள் எதை பார்ப்பார்கள்? அன்றியும் நாம் நாடியிருந்தால் அவர்களுடைய இடத்திலேயே அவர்களை உருமாற்றி இருப்போம். அப்போது அவர்கள் முன் செல்லவும் சக்தி பெறமாட்டார்கள், இன்னும் அவர்கள் பின்வாங்கவும் முடியாது. மேலும் எவரை நாம் வயோதிகமாக்குகின்றோமோ அவருடைய நிலைமையை படைப்பில் மாற்றிவிடுகின்றோம். அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா?
அவருக்கு நாம் கவிதை கற்றுக் கொடுக்கவில்லை. அது அவருக்கு தேவையானதும் அல்ல. இது தியானமும் தெளிவும் மிக்க குரானே அன்றி வேறில்லை. உயிரோடு இருப்பவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றது. நிராகரிப்பவர்களுக்கு வாக்கை உண்மை என உறுதிப்படுத்துகின்றது. நிச்சயமாக நாம் அவர்களுக்காக நம்முடைய ஞானத்திலிருந்து கால்நடைகளை படைத்திருக்கிறோம் என்பதை அவர்கள் பார்க்கவில்லையா? அவற்றின் மீது அவர்கள் உரிமை பாராட்டுகிறார்கள். மேலும் அவற்றை அவர்களுக்கு கீழ்ப்படியுமாறு செய்துள்ளோம். ஆகவே அவற்றில் சிலவற்றின் மீது அவர்கள் ஏறி சவாரி செய்தும் இருக்கிறார்கள். இன்னும் அவற்றிலிருந்து சிலவற்றை புசிக்கின்றார்கள். மேலும் அவற்றிலிருந்து அவர்களுக்கு பயன்களும் பானங்களும் இருக்கின்றன. இவற்றுக்கெல்லாம் அவர்கள் நன்றி செலுத்த மாட்டார்களா? எனினும் அல்லாஹ் அல்லாதவற்றை தாங்கள் உதவி செய்யப்படும் பொருட்டு அவர்கள் தெய்வங்களாக எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். ஆனால் அவை அவர்களுக்கு உதவி செய்யும் சக்தி பெறவில்லை. ஆயினும் அவற்றையே இவர்களுக்கு எதிரான படையாக கொண்டு வரப்படும். அவர்களுடைய பேச்சு உம்மை விசனப்படுத்த வேண்டியதில்லை. அவர்கள் மறைப்பதையும் அவர்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நாம் நன்கு அறிவோம். மனிதனை ஒரே துளியிலிருந்து நாமே நிச்சயமாக படைத்துள்ளோம் என்பதை அவன் பார்க்கவில்லையா? அவ்வாறு இருந்தும் அவன் வெளிப்படையான தர்க்கவாதியாகி விடுகின்றான். மேலும் அவன் தன் படைப்பை மறந்துவிட்டு அவன் நமக்காக ஓர் உதாரணத்தையும் கூறுகின்றான். எலும்புகள் அவை மக்கி போய்விட்ட பின் அவற்றை உயிர்ப்பிப்பது யார் என்று. முதல் முதலாக அவற்றை உருவாக்கினானே, அவனே அவற்றுக்கு உயிர் கொடுப்பான். அவன் எல்லா வகை படைப்புகளையும் நன்கறிந்தவன் என்று நீர் கூறுவீராக. பசுமையான மரத்திலிருந்து உங்களுக்காக நெருப்பை உண்டாக்குபவனும் அவனே. அதிலிருந்தே நீங்கள் மூட்டுகிறீர்கள். வானங்களையும் பூமியையும் படைத்தவன் அவர்களை போன்றவர்களை படைக்க சக்தியற்றவனா? ஆம், மெய்யாகவே அவனே படைப்பாளன், யாவற்றையும் நன்கறிந்தவன்.
எப்பொருளையேனும் அவன் நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் ஆகுக என்று கூறுவதுதான். உடனே அது ஆகிவிடுகின்றது. ஆகவே எல்லா பொருட்களின் ஆட்சியும் எவன் கையில் இருக்கிறதோ அவனே தூய்மையானவன். அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். அல்ஹம்துலில்லாஹ்.